முருகாச்சரணம். 27/10/25 திங்கக்கிழமை கந்த சஷ்டி அன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற நம்ம பவழமலையில் கோபி திருப்புகழ் அன்பர்களோட திருப்புகழ் இசை வழிபாடு மிக சிறப்பாக அனைவரும் ரசிக்கிற மாதிரி அருமையாக அமைஞ்சுது. அதுக்கு மூல காரணம் அந்த பவழமலை முருகனோட பரிபூரண அருளும் திருப்புகழை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்திடணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட எல்லாருக்கும் திருப்புகழை சொல்லித்தர்றத தன்னோட வாழ்நாள் சேவையாக செஞ்சுட்டுருக்கிற எங்களது குரு திருமதி விஜயலட்சுமி மாமியோட மனமார்ந்த ஆசீர்வாதமும் தான் அப்படிங்கிறத மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. நமக்கு எப்பவும் எல்லா விதத்துலேயும் அருள் புரிஞ்சுட்டு இருக்கிற முருகனுக்கும் எங்களுக்கு அன்பாகவும் அமைதியாகவும் திருப்புகழை சொல்லி கொடுத்து இறைவனோட சன்னிதானத்தில் பாட வாய்ப்பையும் வாங்கி கொடுத்த குருவுக்கு எங்களது நமஸ்காரத்தையும் நெஞ்சு நிறைந்த நன்றியையும் தெரிவிச்சுக்கிறதுக்கான பதிவு தான் இது. எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இறை அருளும் குரு அருளும் இதை கேட்குற உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட வேண்டுதல். முருகாச்சரணம்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.